Sriharikota வில் இருந்து தனியார் ராக்கெட்டான அக்னிபான் நாளை ஏவப்பட இருந்த நிலையில் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அண்மை செய்திகள் கூறுகின்றன. இது பற்றி கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வசூரியன். வணக்கம் செல்வசூரியன், ஏன் ஒத்திவைப்பு, இது குறித்தான காரணங்கள் என்ன, விரிவாக பதிவு.
இந்த அக்னிபான் rocket என்பது நாளை காலை 6:30 மணி அளவில் சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் இருக்கக்கூடிய அந்த rocket ஏவுதளத்திலிருந்து விண்ணுக்கு செலுத்துவதற்காக திட்டமிடப்பட்டிருந்த நிலையில தற்போது அந்த திட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த தகவல் அடிப்படையில பார்த்தோம்னால் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக நாளை இந்த rocket ஏவுவதை நிறுத்தி வைப்பதாக அந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல இந்த அக்னிபான் அந்த ராக்கெட்டை பொறுத்தவரை பார்த்தோம்னால் சென்னை IIT நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்குபேட்டர் செல்ல செயல்படக்கூடிய நிறுவனம் தான் அக்னிகுல் காஸ்மாஸ். இது ஒரு தனியார் அமைப்பு, விண்வெளி தொடர்பான ஆராய்ச்சிகளில் ஈடுபடக்கூடியதும் அதே போல ராக்கெட்டை செய்யக்கூடிய ஒரு தனியார் அமைப்பாக இருக்கிறது. அந்த ராக்கெட்டை தயார் செய்யக்கூடிய அமைப்பு வந்து சென்னை IITயின் உதவியுடன் செயல்படக்கூடிய ஒரு rocket நிறுவனமாக இருக்கிறது. இந்த நிறுவனம் உருவாக்கிய rocket தான் இந்த அக்னிபான் rocket. இது வந்து நாளை 6:30 மணி அளவு சோதனை அடிப்படையில விண்ணில் ஏவுவதற்கான அந்த ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருந்தது. அதற்காக பார்த்தோம்னால் இந்த ராக்கெட்டை ஏவுவதற்காக கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாகவே இந்த அக்னிகுல் காஸ்மாஸ், அதாவது அந்த ராக்கெட்டை தயாரித்த நிறுவனம் என்பது பல்வேறு தரப்பு செயல்பாடுகளை செய்து வந்தது. குறிப்பாக பார்த்தோம்னால் இந்த சதீஷ் தவான் rocket ஏவுதளத்துல கூட தனியாக அதே சிறிய வகை ராக்கெட்டுகள் ஏவுவதற்கு ஏதுவாக தனியாக ஒரு சிறிய ஏவுதளத்தை கூட அமைத்திருந்தது. அதே போல அங்கு கண்ட்ரோல் சென்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை அமைத்திருந்தது. குறிப்பாக பார்த்தோம்னால் நாட்டிலேயே முதல் முறையாக தனியார் உருவாக்கிய ஏவுதளம், அதாவது rocket ஏவுதளமாக கூட அந்த தனுஷ் rocket ஏவுதளம் என்பது உருவாக்கி இருந்தது. நாளை இந்த rocket என்பது விண்ணில் ஏவுவதற்கான அனைத்து செயல்பாடுகளும் தொடங்கியிருந்த நிலையில தற்போது அந்த தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக நாளை விண்ணில் ஏவப்படாது என்கிற தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது.
rocket ஏவப்படுவது ஒத்திவைப்பு குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி.